பாரத அன்னையை வணங்கி மக்களின் குரல் யூடியூப் சேனல். இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், தமிழகத்தில் சார் வாக்காளர் பட்டியல் திருத்தம் பணி நடைபெற்று கொண்டிருக்கின்றது. வரவேற்கத்தக்கது. இந்த வாக்காளர் பட்டியல் திருத்தத்தை ஒரு சில கட்சிகள் மக்களிடம் பொய்யான பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டிருக்கிறது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வாக்குகள் திருடப்படுகின்றன, வாக்குகள் நீக்கப்படுகின்றன பொய்யான பிரச்சாரத்தை எடுத்துக்கொண்டு வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வாக்காளர் பட்டியலில் இறந்தவருடைய வாக்குகள் நீக்கப்படுகின்றன மற்றும் கள்ள ஓட்டுகள் இதன் மூலமாக தடுக்கப்படுகின்றன. திருமணமான பெண்கள் இரண்டு ஆண்டுகளோ மூன்று ஆண்டுகளோ வாக்காளர் பட்டியல் இங்கேயும் பேர் இருக்குது, சொந்த ஊரிலும் பேர் இருக்குது, அவருடைய செல்லும் ஊரிலும் பேர் இருக்குது. அந்த பேர்கள் சொந்த ஊரில் நீக்கப்படுகின்றன வாக்காளர் பட்டியலில். இதன் மூலமாக கள்ள ஓட்டுகள் தடுக்கப்படுகின்றன. கடந்த காலங்களில் கள்ள ஓட்டு யார் யாரெல்லாம் போட்டாங்க என்று நன்கும் தெரியும், நாட்டு மக்களுக்கும் தெரியும், அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் தெரியும். ஒவ்வொரு கிராமத்தில் உள்ள விவோ இந்த சார் வாக்காளர் பட்டியல் படிவத்தை ஒவ்வொரு வீட்டுக்கும் சென்று அவர்களுக்கு வழங்கிவிட்டு அவரே திருத்தி அதை பெற்றுக்கொள்கிற பெற்றுக்கொள்கிறார். தொண்ணூறு சதவீதம் படிவங்கள் தமிழகத்தில் கொடுக்கப்பட்டுவிட்டன. இதன் மூலமாக எப்படி வாக்குகள் பறிக்கப்படும், எப்படி வாக்குகள் நீக்கப்படும் என்று எனக்கு தெரியவில்லை. பொய்யான பிரச்சாரத்தை எடுத்தது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. வாக்காளர் பட்டியல் திருத்துவது நம்முடைய கள்ள ஓட்டுகள் போட போடுவதை தடுப்பதற்கு தான். கள்ள ஓட்டுகள் இதன் மூலமாக இந்த இந்த பட்டியல் திருத்தாவிட்டால் கள்ள ஓட்டுகள் அதிகமாக போடப்படும். கடந்த காலங்களில் வரலாற்றை புரட்டி பார்த்தீங்கள் என்று சொன்னால் கள்ள ஓட்டுகள் அதிகமான முறையில் போடப்பட்டு இது இந்த கள்ள ஓட்டு யாரெல்லாம் போட்டிருப்பார்கள், இது யாரெல்லாம் உறுதுணையாக இருந்தார்கள் என்று நாட்டு மக்களுக்கும் தெரியும், அனைத்து கட்சி நண்பர்களுக்கும் தெரியும். ஜெய்ஹிந்த். வெற்றி.